ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து மார்கழி மாதம் ஆரம்பித்து இது ரெண்டாவது நாளுக்கு வந்துட்டோம். நேற்று ரொம்ப நிறைவாகவே முடிஞ்சுது நாள். மார்கழி மாதத்தோட முதல் நாள் பூஜை வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. அடுத்த நாள் இன்றைக்கி காலையில் எப்பவும் போல் ஒரு 4:30க்கு தான் இன்றைக்கி எந்திரிச்சேன். ஏன்னா 4 o'clock எந்திரிக்க முடியல. அதனால் 4:30க்கு எந்திரிச்சு எப்பவும் போல் குளித்து முடித்து வந்து வாசல் தெளித்து தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து கோலம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து விளக்கு ஏற்றுவோம் இல்லையா? பிரம்ம முகூர்த்த விளக்கு, பஞ்ச தீபம் ஏற்றுவோம். அதுக்கப்புறம் வாசலில் 2 விளக்கு வைப்போம். அப்புறம் ஆண்டாள் பூஜை செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாளும் கூட. இப்போ வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து நிறைய விசேஷ நாட்கள் உண்டு. அதில் வந்து இன்றைக்கி இந்த விஷயம் வந்து யாருக்கெல்லாம் தெரியும்னு தெரியல. எனக்கே வந்து இப்போ தான் சமீபத்தில் தான் தெரிஞ்சுது இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு. எப்படி சொல்கிறதுனா, யூடியூப்பில் நான் பார்க்கல. ஆனால் நாங்கள் வந்து கோசாலைக்கு போவோம். அதாவது கோமாதா பூஜைக்கு வந்து நான் வெள்ளிக்கிழமை தோறும் போவேன். அங்கே வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த மார்கழி மாதம் ரெண்டாவது நாள் புதன்கிழமை, அதாவது மாதத்தோட முதல் புதன்கிழமை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னென்னா, நம்ம வந்து கிருஷ்ணர் கதைகள் வந்து கிருஷ்ண லீலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கதைகள் வந்து நம்ம சின்ன வயசில் கேட்டிருப்போம். கிருஷ்ணரோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் வந்து குசேலன் அப்படின்றவர். அவருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து செல்வத்தை வந்து அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாரு. அது எப்படி கொடுத்தாருன்னா, அந்த அவர் வந்து கிருஷ்ணரோட ஃப்ரெண்டு தான் நம்ம குசேலன். ஆனாலும் ஒரு நண்பன்கிட்ட வந்து நம்ம வந்து எனக்கு இந்த உதவி செய் அப்படின்னு கேட்கும் போது வந்து நமக்கு அந்தளவுக்கு மனசு வராது கேட்குறதுக்கு. ஏன்னா நம்ம வந்து நட்பாக தான் பழகிட்டு இருப்போம். அந்த இடத்துல ஒரு உதவி கேட்கணுன்னா கூட நமக்கு வந்து மனசு வராது. அதை வந்து ரொம்ப அழகாக சொல்கிற ஒரு விஷயந்தான் இந்த கிருஷ்ணரோட குசேலனுக்கும் உள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அழகாக சொல்லியிருப்பாங்க. கிருஷ்ணலீலைன்ற படத்தில் வந்து அந்த சீன் வரும். நம்ம வந்து நிறைய படங்கள் பார்த்துருப்போம். நம்மன்னு சொல்கிறது நான் வந்து என் ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்கள தான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த படத்தில் வந்து நமக்கு கிருஷ்ணரோட லீலைகள் வந்து நிறைய அற்புதங்கள் வந்து நிறைய காமிச்சிருப்பாங்க. அதில் ஒரு அற்புதம் தான் வந்து குசேலனுக்கு வந்து மிகப்பெரிய செல்வந்தராக மாற்றின ஒரு பகுதி தான் வந்து அந்த படத்தில் வரும். அந்த நாள் தான் இன்றைக்கி வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக இனி வரும் காலங்களில் வந்து மார்கழி மாதத்தில் வர புதன்கிழமை, அதாவது ஃபஸ்ட்டு வீக்கில் வர வெட்னஸ்டே, அந்த புதன்கிழமை தான் அந்த கிருஷ்ணர் வந்து செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாரு தன்னோட நண்பனான குசேலனுக்கு. அதனால் இந்த நாளை வந்து ரொம்ப சிறப்பாக நம்ம வந்து கொண்டாடணும்னு சொல்லி அந்த கிருஷ்ண பக்தியில் நம்ம இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கிருஷ்ணருக்கு வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு பிடி அவல், கண்டிப்பாக அவல் வந்து ஒரு பிடி நம்ம கிருஷ்ணருக்கு வச்சு பூஜை பண்ணோம்னாக்கா அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒரு உணவு வந்து அவல் பிடிக்கும். அந்த அவல் தானே அவர் கொண்டு போவார். குசேலன் வந்து நண்பனை பார்க்க போகும்போது, அதாவது குசேலன் வீட்டில் வந்து ரொம்ப வறுமை வந்து தாண்டவம் ஆடுது. அப்போ வந்து அவங்க மனைவி வந்து என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருந்த கொஞ்சோண்டு நெல்மணியை வச்சு அவலாக அதை இடித்து தன்னோட கணவரான குசேலன்கிட்ட கொடுத்து அனுப்புவாங்க. நீங்கள் நண்பனை பார்க்க போகிறீங்க, சும்மா போகாதீங்க, அதுவும் உதவி கேட்க போகிறீங்க, அவருக்கு ஏதாவது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையால் அந்த நெல்மணியை வந்து அவலாக இடித்து கொடுத்து அனுப்புவாங்க. அந்த அவலை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குசேலனுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து நிறைவான ஒரு செல்வம், அதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் போதும்னு சொல்லுவான். அது எதுனா சாப்பாடு மட்டும்தான். அந்த மனுஷன் வந்து எனக்கு வயிறு நிறைஞ்சிடுச்சு வேணாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் மற்ற எந்த விஷயங்களும் ஒரு மனுஷனுக்கு போதுன்ற ஒரு மனசே வராது. அதில் ஒரு வகை தான் இந்த செல்வம். அப்போ குசேலன் என்ன சொல்கிறாரு, போதும் கிருஷ்ணா, என்னால் தாங்க முடியல, இதுக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவர் வந்து நிறைய செல்வத்தை கொடுத்துருப்பாரு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து அந்த நாளை வந்து கொண்டாடுறாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சவங்க இந்த மாதிரி விஷயங்களை வந்து நல்லா அற்புதமாக தெரிஞ்சு பூஜைகள் செய்வாங்க. இன்னொரு விஷயம் வந்து இப்போ யூடியூப் வந்ததுனால நிறைய அற்புதமான விஷயங்கள் வந்து ஆன்மீகத்தில் நிறைய வெளியே வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் கிருஷ்ணர் வந்து குசேலனுக்கு செல்வத்தை அள்ளி அள்ளி கொடுத்த இந்த நாளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். வற்றாத செல்வம் வேணும்னா கண்டிப்பாக கிருஷ்ணரை வந்து நம்ம இன்றைக்கி கிருஷ்ணர் கோவிலுக்கு, அதாவது பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு கண்டிப்பாக ஒரு பார்த்து அவருக்கு என்னெல்லாம் உங்களுக்கெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வீட்லேயுமே ஒரு பிடி அவல் வச்சு நம்ம பூஜைகள் செய்யலாம். நான் அப்படி தான் பூஜைகள் செஞ்சுருக்கேன். நீங்கள் அப்புறம் அடுத்தடுத்து வர கிளிப்பிங்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த கிருஷ்ணர் பக்தி அப்படின்னு சொல்லும்போது பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவும் ஒரு ஒரு விருப்பமான கடவுளாக நம்ம கிருஷ்ணரை வச்சுக்கிட்டோம்னாக்கா அவர் வந்து நமக்கு வந்து நம்ம கேட்காமையே அவர் வந்து கொடுத்துருவார். அதாவது தன்னோட நண்பன் வந்து வாய் விட்டு கேட்கவே இல்லை, எனக்கு செல்வம் கொடு கிருஷ்ணா அப்படின்னு. ஆனால் அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே அவர் வீட்டுக்கு போகும்போது நிறைய செல்வங்கள் நிறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம கிருஷ்ணரை வந்து எனக்கு இது குடுன்னு கேட்கறதுக்குள்ளவே அவர் அள்ளி அள்ளி கொடுத்துருவார். அதனால் கண்டிப்பாக யாராவது ரொம்ப வறுமையில் இருக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம், நிறைய எனக்கு வந்து மற்றவங்களால தொந்தரவு, இல்லை உடல் ரீதியாக தொந்தரவு, இல்லை வந்து அக்கம் பக்கத்தினால தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் இருக்கீங்களோ, யாரும் இருக்க வேணாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற கலியுகத்தில் கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பெண்களுக்கு கஷ்டத்தில் கை கொடுக்குற ஒரே தெய்வம் நம்ம வந்து கிருஷ்ணரை வச்சுட்டு நினச்சிக்கலாம். ஏன்னா அவர் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கிருஷ்ணர் வந்து யாருக்காவது ஒரு பெண் கதாபாத்திரத்திற்கு கண்டிப்பாக அவர் வந்து உதவி செஞ்சுருப்பார். நம்ம பாஞ்சாலிக்கு, அதுக்கப்புறம் இப்போ ஆண்டாளோட பக்தி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ மார்கழி பூஜையில் ஆண்டாளுக்குமே ஆண்டாள் என்ன நினச்சாலோ அதை நிறைவேற்றி கொடுத்தாரு. இப்போ அந்த நண்பனுக்கு வந்து செல்வங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாரு. அதனால் நம்ம வந்து நம்ம பக்தி வந்து எப்படி பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு பக்தினா நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையோடு நம்ம பெருமாள் கிட்ட போனோம்னாக்கா வற்றாத செல்வத்தை கொடுக்குறவர் அவரை மிஞ்சினர் ஆள் யாருமே கிடையாது. அதனால் இந்த நாளை வந்து நான் நேற்றே சொல்லியிருக்கணும், நான் வந்து மறந்துட்டேன் சொல்ல. சரி, இன்றைக்கி ஒரு பதிவாக இப்போ கொடுத்தோம்னாக்கா கண்டிப்பாக அடுத்தடுத்து வர காலங்களில் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒருத்தர் ரெண்டு பேராவது பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் முதல் புதன்கிழமை அன்னைக்கு அவல் வாங்கி வச்சு நீங்கள் பூஜை செய்யுங்க. அதிலேருந்து நீங்கள் தொடர்ந்து அதை செய்ய ஆரம்பிச்சிடுங்க. அவல் பாயாசம் இல்லை அவல் உருண்டை, அந்த மாதிரி அவல் கொழுக்கட்டை செய்யலாம். அந்த மாதிரி என்னெல்லாம் அவலில் செய்ய முடியுமோ அதை வந்து நம்ம கிருஷ்ணருக்கு வந்து நெய்வேதியாக வச்சோம்னாக்கா கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். இப்போ வந்து நான் பூஜைக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆகிருக்கு. ஏன்னா நானுமே வந்து ஃப்ரீ டைமில் யூடியூப் தான் பார்ப்பேன். யூடியூப்பில் நிறைய பேர் வந்து அன்னைக்கு அன்னாடம் கோலம் போட்டு அதை வீடியோவாக எடுத்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கோலம் போட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறத விட அவங்க பூஜைகளாக செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக பலன் வந்து நல்லா நிறைவாகவே கிடைக்கும். ஏன்னா இந்த மார்கழி மாதத்தை தான் வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா வீட்டில் எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க, நம்ம விருப்பப்படி நம்ம பூஜைகள் செய்யலாம். அது வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. அதே மாதிரி விடிய காலையில் வந்து வேலை வந்து எதுவும் இருக்காது. நான் சொல்கிறது என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க மார்னிங்கில் எழுந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யணும், அதுக்கப்புறம் லஞ்சு மெனு செஞ்சு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லலை. கொஞ்சம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தை வந்து இந்த ஒரு மாதத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து பக்தி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் இல்லாத கடவுளே கிடையாதுங்க. அதனால் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை வந்து எப்படி தீர்க்கலான்றது நிறைய பேருக்கு ஒரு பிரச்சனையை முடிக்க போய் இன்னொன்று இழுத்து விட்டுப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்மளால் வந்து அந்த விஷயத்துக்கு உண்டான ஒரு கரெக்டான ஒரு சொல்யூஷனை வந்து நம்மளால் சிந்திக்க முடியாது. அந்த சிந்திக்கிற தன்மை வந்து இந்த மாதிரி பக்தி பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து கிடைக்கும். அது வந்து என் வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. இது வந்து வெற்றிகரமாக இது வந்து 5வது வருஷம் நான் வந்து இந்த மார்கழி பூஜையில் அதாவது நானே என்னை ஈடுபடுத்தி கொஞ்சம் நல்ல ஒரு என்னால் வந்து மார்கழி மாதம்னா தூங்க முடியாது. எந்திரிச்சு கண்டிப்பாக குளித்து முடித்து கோயிலுக்கு, அதாவது இந்த பூஜையை முடிச்சுட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அன்றைக்கி நாள் வந்து ரொம்ப சிறப்பாகவே நான் ஃபீல் பண்ணுவேன். என்னோடய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த மார்கழி பூஜையை விடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்களும் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு தடவையாவது நீங்கள் இது வரைக்கும் எப்படி இருந்தீங்களோ விட்டுருங்க, இனிமே வரும் காலங்களில் ஒரே ஒரு வருஷமாவது இந்த 30 நாளை நீங்கள் உணர்ந்து பூஜை செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு நன்மை. இனி வரும் பிறவியில் நமக்கு ஏதாவது சங்கடங்கள், ஏதாவது எப்படியோ ஒரு விஷயம் இருக்கும், அதெல்லாம் ஒன்றாவது நமக்கு தெளிவடையணும்னா நீங்கள் இந்த பூஜையை இந்த மார்கழி மாதம் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. மார்கழி மாதத்தோட சிறப்பு நான் சொல்லலை, சிறப்புன்றது நிறைய பேர் சொல்லுவாங்க. கோவில்களில் உபன்யாசம் பண்ணுறாங்க, அப்புறம் பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நடைமுறை வாழ்வியல்னு ஒன்று இருக்கும். இந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்னு நம்மளை வளர்த்தவங்க சொல்லி கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் நம்மளும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு வந்திருப்போம். அந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயந்தான் இந்த மார்கழி மாத பக்தி. அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ் பார்க்குற ஒருத்தராவது நீங்கள் அடுத்த வருஷம் இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். அதனோட பலன் வந்து சொல்லவே தேவையில்லை. ஏன்னா காசு பணத்துக்காக மட்டும் நான் சொல்லலை, எல்லா விஷயங்களுக்குமே ஒரு வித திருப்தி கிடைக்கும். இந்த 30 நாளைக்கும் ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும், எதுவும் இல்லாமல் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வந்து ஒரு சில விஷயத்தில் ஈடுபடுத்திக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கடைசி காலத்தில் அதெல்லாம் உதவியாக இருக்குன்றது என்னோடய நம்பிக்கையை நான் சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து இன்னொரு விஷயமும் பேசலாம். பஞ்ச தீபம் ஏற்றியாச்சு. பிரம்ம முகூர்த்த தீபம் சொல்லுவாங்கள்ல, அதை வந்து ஏற்றி முடிச்சுட்டு வெளியிலேயே ஒரு 10 நிமிஷம் வச்சிடுவேன் நான். வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் உள்ளே கொண்டு போவேன். உடனே விளக்கேற்றி உடனே எடுத்துகிட்டு போகிறது இல்லை. இன்றைக்கி வந்து மார்கழி மாதத்தோட முதல் பிரதோஷம். இந்த பிரதோஷத்துக்கு நீங்கள் வந்து கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. மறுபடியும் மறுபடியும் நான் அந்த கண்டிப்பாக கண்டிப்பான்ற அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா தெரியல, அதை வந்து கட் பண்ண முடியல. இந்த ஒரு வீடியோவில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அடுத்த நாளைக்கு போடுற வீடியோவில் வேணால் நான் அந்த மாதிரி பேசாமல் இருக்க ட்ரை பண்ணுறேன். நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துருக்காங்க, பிடிச்சிருந்தா லைக் போட்டிருக்கலாம், அப்புறம் ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பிரதோஷம் சொன்னேன் இல்லையா, பிரதோஷத்தில் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிரதோஷம் அந்த நேரத்தில் நம்ம சிவன் கோயிலில் இருந்தோம்னாக்கா அதுக்கும் ஒரு பெரிய பலன் உண்டு. இப்போ வந்து நம்ம பூஜை ரூமுக்கு வந்துட்டோம். வெளியே வேலையை முடிச்சுட்டு வாசலில் என்னெல்லாம் பண்ணமோ கோலம் போட்டு விளக்கேற்றி முடிச்சுட்டு அடுத்தது பூஜை அறைக்கு வந்துட்டோம். இந்த பூஜை அறைக்கு வந்து நான் எப்பவும் போல் ஆண்டாளுக்கு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு அவல் வந்து நெய்வேத்தியமாக வச்சாச்சு. இனி நாளைக்கு என்ன நெய்வேத்தியன்றது யோசிச்சு தான் பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் இந்த பூஜையோடு சேர்த்து செய்யுங்க. கிருஷ்ணர் படமோ இல்லை, ஏன்னா போன வருஷம் நான் வந்து கிருஷ்ணர் வந்து வைக்கலை, ஆனால் இந்த வாட்டி தான் நான் வைக்கணும்னு தோணுச்சு. கிருஷ்ணர் படமோ இல்லை கிருஷ்ணர் சிலையோ உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஆண்டாள் படம் ஏதாவது ஒரு படத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் வந்து துளசி ஒன்று போட்டு துளசி தீர்த்தமாக வைக்கலாம். மார்கழி மாதத்தில் இதே மாதிரி தான் ஒரு மார்கழி மாதத்தில் தான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம் துளசி தீர்த்தம் வைக்க. அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பூஜை அறையில் எப்போவுமே ஒரு டம்ளரை வெள்ளி டம்ளரில் கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் ஒரு துளசியை போட்டு வச்சுருவோம். துளசி தீர்த்தத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய மகிமை உண்டு. அதாவது பக்தி பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன தான் காது வழியாக நம்ம நிறைய விஷயங்கள் கேட்டாலும் நமக்குள்ளே ஒரு ஈர்ப்பு வந்து தான் அந்த ஈர்ப்பு தான் நம்மளை வந்து அடுத்தடுத்த செயலை வந்து செய்ய வைக்கும். இது வந்து என்னோட பர்சனலாக, அதாவது என்னோட முழு உள் உணர்வாக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா எல்லா வீடியோஸும் நம்மளும் பார்ப்போம், எல்லாமே நமக்கு தெரியும்னு நினைப்போம். ஆனால் அது நமக்குள்ளே வரணும், அது வந்தால் தான் அது அடுத்தடுத்த நிலைக்கு போக முடியும். அப்படி தான் வந்து என்னோடய பக்தியும் போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம விளக்கு ஏற்றிடலாம். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அகல் விளக்கு வந்து ஆண்டாளுக்கு மட்டுமே ஏற்றப்படுது. அதுக்கப்புறம் நெய் தீபமாக கூட ஏற்றலாம். நான் வந்து தீப எண்ணெய் விட்டு தான் ஏற்றுறத, நல்லெண்ணெய் விட்டு தான் விளக்கு ஏற்றுறது. எப்போவுமே நெய் விளக்குக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம் என்னென்னா, நெய் உருகிற மாதிரி நம்ம பிரச்சனைகளும் உருகி போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அது எல்லாராலையும் நெய் விளக்கு ஏற்ற முடியுன்றது சாத்தியம் இல்லை. முடிஞ்சவங்க ஏற்றுங்க, முடியலன்னா பரவாயில்ல, நம்மளால் என்ன முடியுதோ அதையே பக்தியாக பண்ணிக்கலான்றது தான் என்னோடய கருத்து. அப்புறம் நீங்களாம் வந்து மார்கழி மாதம் கோலம்லாம் போடுறீங்களா? உங்களுக்கெல்லாம் பெரிய இடம் இருந்தால் பெரிய கோலம் போடுங்க. எனக்கெல்லாம் வந்து சின்ன இடம் தான், அதனால் சின்ன கோலமாக போட்டுக்கிறது. அப்படியே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்தடுத்த வீடியோஸ் பார்க்கலாம். Okay, bye, thank you.